கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே என் அன்பின் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கு வேண்டிய வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பத்து. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகினதா இருக்கும், நம்முடைய பலன் போய்விடும். ஆபத்து காலத்தில் நாம் அதிகமாய் தேவ சமூகத்தில் ஆபத்து வரும்பொழுது நாம் செபிக்க வேண்டும். ஆபத்து வரும்பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஏனென்றால் நாம் ஆபத்து நேரத்தில் நாம் பயந்தோமானால், ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகினதாய் போய்விடும். நம்முடைய பலன் எங்க இருக்குது? பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து என்று தான் வேதம் சொல்லுகிறது. நமக்கு பயம் வரும்பொழுது, நமக்கு சோர்வு வரும்பொழுது, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை துதிக்கும் பொழுது அவருடைய பலத்தை கர்த்தர் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினாலே ஆபத்துகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரும்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்தவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நாம் கர்த்தரையே நோக்கி பார்க்க வேண்டும். மனுஷனை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு சோர்வுகளும் நமக்கு பலவீனங்களும் அவர்கள் செய்கிற காரியங்களெல்லாம் நினைக்கும் பொழுது நமக்கு வருத்தங்களும் வரும். ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்முடைய ஆபத்திலிருந்து அவர் நம்மை விலக்கி நம்மை காக்கிறவராய் இருக்கிறார். ஆபத்து வரும்பொழுது அங்கும் இங்கும் ஓடாதபடி, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் வந்து விழுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் விழும் பொழுது, பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு புதிய பலனை கொடுக்கிறார். நம்முடைய சோர்வுகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் நாம் சந்தோஷமாய் இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். ஆபத்துகள் வருகிறதா, கஷ்டங்கள் வருகிறதா, பாரங்கள் வருகிறதா, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு புது பலன் தருவார், புதிய உற்சாகத்தை தருவார், நம்முடைய ஆத்மாவில் ஒரு புதிய புத்துணர்வை தருவார். இன்றைக்கு ஆபத்து வந்தா என்ன செய்யறோம்? ஐயோ ஆபத்து வந்துருச்சு, ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லி மற்றவங்களை தேடி ஓடுறோம், மனுஷனை தேடி ஓடுறோம். ஆனால் மனுஷனை தேடி ஓடும் பொழுது இன்னும் ஆபத்துகள் தான் அதிகமாய் வருகிறது. ஆகையினாலே கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு சமாதானத்தை தருவார், அவர் சந்தோஷத்தை தருவார். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போகாதே அருமையான தேவனுடைய பிள்ளையை. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். சத்துவம் இல்லாதவர்களுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். அப்ப நமக்கு சோர்ந்து சோர்வுகள் வருகிறதா? புது பலன் அடைய வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம், முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். நாம் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நம்மை புது உற்சாகத்தோடு நம்மை வைக்கிறவராய் இருக்கிறார், புது பலனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் மாத்திரமே பலன் கொடுக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே தான் பலன் கொடுக்க முடியும். ஆகையினாலே ஆபத்து காலத்திலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நமக்கு பதில் கொடுப்பார், மறு உத்தரவு அருள் செய்வார். அவரையே நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் நன்றி ஆண்டவரே. ஆபத்து வரும்பொழுது நாங்கள் சோர்ந்து போகாதபடி, ஆபத்து நேரத்தில் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் ஆபத்து காலத்தில் எங்களுக்கு உதவி செய்து ஆபத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி எங்களுக்கு பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவி எங்களிடத்துல வரும் பொழுது நாங்கள் புது பலன் அடையும்படியாய் கர்த்தர் உதவி செய்வீராக. ஆபத்துகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரும் பொழுது நாங்கள் மனுஷனை நோக்கி ஓடாதபடி உம்மை நோக்கி வரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நோக்கி உம்மை துதிக்கும்படியாய் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வீராக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. ஆபத்துகள் வரும்பொழுது என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீங்களே சப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மறு உத்தரவு அருள் செய்ய வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.